ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு சிவன் கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுக்கு பக்கத்தில் சக்கரமல்லூர் கிராமத்தில் இங்கே இருக்கிற சிவபெருமாளுடைய கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற சிவபெருமாளுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்கண்டீஸ்வரர் சிவபெருமாள் இங்கே அமைஞ்சிருக்காரு. இந்த கோவில் மிக பழமையான கோவில். இந்த கோவிலில் நிறைய கல்வெட்டுக்கள் பொறிக்கப்பட்டு இருக்கு. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலோட கருவறை பார்த்தீங்கன்னா பச்சை கற்களால் கட்டப்பட்டு இருக்கு. வாங்க நம்ம போய் சிவபெருமாளை தரிசனம் பண்ணலாம்.
கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே ஒரு மொட்டை கோபுரம் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அதுக்கு மேலே சிவபெருமாளோடைய சுதை சிற்பங்கள் அமைஞ்சிருக்கு. கோவில் வந்து அஞ்சரை மணிக்கு தான் திறக்கிறாங்க. இப்போ கோவில் ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம உள்ளே போய் நம்ம கோவிலுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கோவில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பச்சை பசுமையாக இங்கே வந்து அற்புதமாக பராமரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இங்கே இருக்கிற கோவிலில் பார்த்தீங்கன்னா திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. நாம் சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு தான் இங்கே இருக்கிற கோவிலுக்கு நம்ம வந்திருந்தோம். இப்போ தான் வந்து கோவிலை திறக்கிறாங்க. சிவபெருமான் கருவறைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பலிபீடமும் கொடிமரமும் நான்கு தூண்கள் கொண்ட நந்தி மண்டபம் அமைஞ்சிருக்கு. அந்த மண்டபத்துக்குள்ள நந்தீஸ்வரர் ரொம்ப அற்புதமாக ரொம்ப கலை நையத்தோட செதுக்கி அமைச்சிருக்காங்க. நந்தீஸ்வரர் சிவனை நோக்கி பார்த்த மாதிரி ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காரு. என்ட்ரன்ஸில் பலிபீடமும் கொடிமரமும் நந்தி அமைஞ்சிருந்தாலும் நம்மளுக்கு வந்து கருவறைக்கு உள்ளே போகிறதுக்கான வழி இந்த சைடில் அமைஞ்சிருக்கு. இந்த நுழைவு வாயிலில் பார்த்தீங்கன்னா பச்சை கற்களால் கட்டப்பட்டு இருக்கு.
கோவிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கருவறைக்கு முன்னாடி இருக்கிற ரொம்ப அற்புதமான மண்டபம் அமைஞ்சிருக்கு. அந்த மண்டபத்தில் இருக்கிற ஒவ்வொரு தூண்கள்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான மிக பழமையான ஒவ்வொரு தூண்கள்லையும் மிக கலை நையத்தோட சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. கருவறைக்கு முன்னாடி இருக்கிற மகா மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா திரிபுர சுந்தரி தாயாருடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. கருவறைக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமாள் வள்ளி தேவயானுடன் அமர்ந்திருக்காரு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா விநாயகர் அமைஞ்சிருக்காரு. கருவறைக்கு முன்னாடி இருக்கிற அர்த்த மண்டபத்துல பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமும் துவாரபாலகர் அமைஞ்சிருக்காங்க. கருவறைக்குள்ள பார்த்தீங்கன்னா திருக்கண்டீஸ்வர சிவபெருமாள் அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமா காட்சியளிக்கிறாங்க. நாம் திருக்கண்டீஸ்வர சிவபெருமாளை தரிசனம் பண்ணிட்டு கருவறைக்கு உள் சுற்று பிரகாரத்துல பார்த்தீங்கன்னா கோவிலை சுத்தியும் பார்த்தீங்கன்னா உள் சுற்று பிரகாரத்துல அழகா தூண்கள் கொண்டு அற்புதமா மண்டபம் மாதிரி சுத்தியும் அமைச்சிருக்காங்க. கருவறையை சுத்தி இருக்கிற கோஷ்டங்கள்ல பார்த்தீங்கன்னா விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு பகவான், பிரம்மா, துர்கை அமைஞ்சிருக்காங்க. மூலவர் சன்னதிக்கு உள்ள பார்த்தீங்கன்னா விநாயகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அமைஞ்சிருக்காங்க. இங்கே இருக்கிற திருக்கண்டீஸ்வரர் சிவன் கோவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமைமிக்க கோவில். அதாவது பார்த்தீங்கன்னா கிபி ஏழாம் நூற்றாண்டுல ராஜேந்திர சோழனால் சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கற்கோவிலாக கட்டப்பட்டது.
ராஜேந்திர சோழன் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற திருக்கண்டீஸ்வரர் சிவன் கோவிலோட கருவறையை மட்டும் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான பச்சை கற்களாலேயே கட்டியிருக்காரு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே இருக்கிற கோவிலும் அதை சுற்றி இருக்கிற தூண்கள் கொண்ட மண்டபமும் தட்சிணாமூர்த்திக்கு தனியாக நான்கு தூண்கள் அமைத்து ஒரு மண்டபம் மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற கோவில்ல இருக்கிற சிவபெருமாளை பார்த்தீங்கன்னா அகத்தியர், பரத்வராஜர், விஸ்வாமித்ரர், வசிஷ்டர் ஆகியோர் இங்கே இருக்கிற சிவபெருமாளை வேண்டி வழிபட்டதா சொல்லப்படுது. அதாவது இந்த கோவில் பார்த்தீங்கன்னா விக்ரம சோழன் காலத்திற்கு முன்னாடியே கட்டிய ஆலயம்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட கருவறை பார்த்தீங்கன்னா பச்சை கற்களாலே கட்டப்பட்டு ஒரு ரவுண்டு ஷேப்பில் அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு இங்கே இருக்கிற கருவறை. திருக்கண்டீஸ்வரர் சிவபெருமாளுடைய கருவறைக்கு மேலே இருக்கிற விமானம் பார்த்தீங்கன்னா கஜபஸ்தக விமானம் சொல்லிட்டு அழைக்கப்படுது. ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்போட இந்த விமானம் அமைஞ்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா கோவிலோட கருவறைக்கு மேலே இருக்கிற விமானம் பார்த்தீங்கன்னா ஒரு கோபுரம் மாதிரி ஒரு அமைப்போட அமைஞ்சிருக்கும். இங்கே இருக்கிற விமானம் பார்த்தீங்கன்னா ஒரு யானை பின்புறமாக அமைந்திருக்கிற ஒரு வடிவில் இங்கே இருக்கிற விமானம் அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி கஜபஸ்தக விமானம் பார்த்தீங்கன்னா சில கோவிலில் தான் அமைஞ்சிருக்கும். இங்கே இருக்கிற கோவில்லையும் அந்த மாதிரி ஒரு விமானம் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை சுற்றி இருக்கிற அடித்தளத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கல்வெட்டு குறிப்புகள் பதிவிட்டிருக்கு. இந்த கல்வெட்டுகள் பதிவு பார்த்தீங்கன்னா விக்ரம சோழ காலத்து கல்வெட்டுகள், சம்புவராயர் மன்னர்களுடைய கல்வெட்டு குறிப்புகளும் பாண்டியர்களுடைய கல்வெட்டு குறிப்புகளும் இங்கே பதிவிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. கோவிலோட கருவறை சுத்தியும் பார்த்தீங்கன்னா யாழிகளுடைய சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான டிசைனிங்களோட இந்த கருவறை அமைச்சிருக்காங்க. கோவிலோட திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. அதனால கோவிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா சுவாமியோட சிற்பங்களை எல்லாம் மூடி வச்சிருக்காங்க. நம்மளால எதையும் பார்க்க முடியல.
எல்லாருமே வந்து கோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அற்புதமான பழமையான கோவில். நம்ம கருவறை பார்த்தோம், நம்ம வந்து அது சுற்றி வரும்போது பார்த்தோம். அந்த கருவறை பார்த்தீங்கன்னா பச்சை கற்களால் கட்டப்பட்டு இருக்கு. என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிவபெருமாளை தரிசிக்க முடியல. ஏன்னா இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு மாதம் ஆகுமா இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் வந்து நடைபெறும். ரெண்டு மாதத்துல நம்ம அப்போ வந்து நம்ம அதில் கலந்துக்கலாம், கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கலாம், நம்ம சிவபெருமாளை தரிசனம் பண்ணலாம். இன்னொரு டைம் கண்டிப்பாக வரலாம் இந்த கோவிலுக்கு. என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா கோவிலெல்லாம் நடெல்லாம் சாத்திட்டு இருக்குது. கருவறைக்கு உள்ளே இருக்க சிவபெருமாள் நம்மளால் தரிசிக்க முடியல. மனசு கொஞ்சம் இதுவாக இருக்குது. இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம இன்னொரு டைம் வந்து இன்னொரு வீடியோவாக இந்த கும்பாபிஷேகம் நடந்த பிறகு இந்த கோவிலை இன்னொரு வீடியோவாக நம்ம வந்து பதிவிடலாம். கண்டிப்பாக நீங்களும் வந்து சிவபெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். ஆனால் இப்போ வராதிங்க, ரெண்டு மூணு மாதம் கழிச்சே வாங்க. ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும்னு சொன்னாங்க. இந்த திருப்பணி முடிஞ்சு வந்து கும்பாபிஷேகம் நடைபெறும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க இங்கே இங்கே இருக்கிறவங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறமா வந்து இங்கே இருக்கிற சிவபெருமாள் தரிசனம் பண் தரிசனம் பண்ணுங்கள். நாங்களும் வந்து தரிசிக்கிறோம். இந்த கோவில் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுக்கு பக்கத்தில் சக்கரமல்லூருன்ற ஒரு சிறிய கிராமத்தில் இங்கே இருக்கிற பழமையான திரிபுர சுந்தரி சமேத திருக்கண்டீஸ்வரர் சிவன் கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான கோவில். நிறைய இந்த கோவிலில் கல்வெட்டுக்கள் நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப அற்புதமான பழமையான கோவில். நீங்களும் கண்டிப்பாக வந்து சிவபெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். இன்னைக்கு இந்த வீடியோவில் சக்கரமல்லூர் திருக்கண்டீஸ்வரர் சிவபெருமாளை தான் தரிசிக்கிறதுக்கு வந்திருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.